பொதுவா மச்சம் அப்படின்னு சொன்னாலே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. மச்சம் சாதாரணமா இருந்தா மட்டும் அதிர்ஷ்டம் கிடையாது. அது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல இருந்தாதான் அதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் கிடைக்கும். பொதுவா பெண்களுக்கு மச்சம் கொட்டி கிடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்களுக்கு இது கொஞ்சம் அரிதுனே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆண்களுக்கு எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தா அவங்களுக்கு என்னென்ன பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். கண்ணுடைய இரு புருவங்களுக்கு மத்தியில பொட்டு மாதிரி மச்சம் அமைஞ்சா அவங்களுக்கு ஆயுள் பலம் அதிகம்னு சொல்லுவாங்க. நெற்றியோட வலது பக்கத்துல மச்சம் இருந்தா தனயோகம், நெற்றியோட வலது புருவத்துல மச்சம் இருந்தா திருமணத்தால யோகம், திருமணத்துக்கு பிறகும் யோகம். வலது கண்ணுக்கு அருகில இருந்தா பழகும் நண்பர்களால நன்மை கிடைக்கும். இடது புருவத்துல இருந்தா வாழ்க்கை ஏற்ற இறக்கம் அமையும். ஆனா அவங்க அதிக செலவாளியா இருப்பாங்க. மூக்கு மேல அமைஞ்சா கவலை இல்லாத ராஜா வாழ்க்கை சுபயோகமா அமையும். மூக்கின் வலது புறம் இருந்தா நினைச்சது நடக்கும், அது நினைச்ச மாதிரியே நடக்கும். மூக்குடைய இடது புறம் இருந்தா நல்ல நண்பர்கள் அமைய மாட்டாங்க. அமையற நண்பர்களும் சுயநலவாதியாதான் அமைவாங்க. மூக்குடைய நுனியில மச்சம் இருந்தா தான் அப்படிங்கிற அகம்பாவம் கொண்டவரா இருப்பாங்க. உதட்டின் மேல் பகுதியில, உதட்டின் கீழ் பகுதியில இந்த மாதிரி மச்சம் இருந்தா நிறைய அலட்சிய போக்கு இருக்கும். உதட்டுக்கு மேல, அதாவது மீசை இருக்கிற பகுதியில இருந்தா கலைத்துறை நாட்டம் இருக்கிறவங்களா இருப்பாங்க, இசை பிரியர்களா இருப்பாங்க. வலது கன்னத்துல இருந்ததுன்னா மத்தவங்களை கவர்ந்து இழுக்கிற ஆற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க. இரக்க குணம், தயால சிந்தனை இருக்கும். இடது கன்னத்துல இருந்தா வாழ்க்கை ஊஞ்சல் மாதிரி ஏற்ற இறக்கம் நிறைந்ததா இருக்கும். கழுத்தின் வலது புறம் இருந்தா சொத்துக்கள் சேரும், ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். கழுத்துடைய இடது புறம் இருந்தா பண பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். இடது மார்புல இருந்தா பெண்களால அதிகமா கவரப்படுறவரா இருப்பீங்க. வலது மார்புல இருந்தா அன்பானவராகவும் பண்பானவராகவும் இருப்பீங்க. வயிற்றுல இருந்தா பொறாமை குணம் அதிகமா இருக்கிறவரா இருப்பீங்க. அடி வயிற்று பகுதியில இருந்தா திடீர்னு அதிர்ஷ்டம் வரும். இடது தொடையில இருந்தா மாறி மாறி பேசுறவங்களா இருப்பாங்க, நம்பிக்கைக்குரியவங்களா இருக்க மாட்டாங்க. வலது தொடையில இருந்தா ஆணவம், எடுத்திருந்து பேசுற குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. வலது கால்ல இருந்தா சுகமான வாழ்க்கை அமையும். இடது கால்ல இருந்தா வரவும் செலவும் சரியா இருக்கும். இப்போ உங்களுக்கு எங்க மச்சம் இருக்கு, உங்களோட அதிர்ஷ்டம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ரகசிய உண்மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.